பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின்கரத்தவளே கரைகண்டதவனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உணையின்றி மற்றோர் தெய்வம் எண்ணெஞ்சில் நிந்திப்பதேது வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி எம்பிகாசு சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் சொன்னாம்பிகை எம்பாசு வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் கோமதி எம்பாசு மீத சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா குரு நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி எதுனா குரு பெயர்ச்சி தான் பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும் ஒரு பணக்காரனாக இருந்தாலும் அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது இரநூறு வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒத்துரிட்ட இருக்குது அவனுக்கும் பயம் இருக்கும் அவனுக்கும் கஷ்டம் இருக்கும் அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம் அல்ல எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் அல்லது வேறு எதுன்னு ஒரு பயம் இருக்கலாம் அதே போல் ஒரு பரமை ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றினா ஒரு பயம் இருக்கும் அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா தசா புத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு தசா புத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும் யோக தசையாக இருக்கும் அந்த யோக தசையில் நல்லா ஒரு எட்டு வருஷம் சூப்பராக போயிருக்கும் திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்திருக்கும் அவன் வந்து இதுக்கு மேலே வே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சுருக்கும் அந்த திசை அந்த புத்தி அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசா புத்திகள் நடந்தாலும் எந்த தசை நடந்தாலும் அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும் சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும் அதுதான் விஷயம் அப்போ அவர் எங்க இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார் எனக்கு ஏட்ல குரு மறைஞ்சிட்டார் நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்போ அவர் எங்க பாரு உங்க பன்னெண்டை பாப்பார் உங்கள் விரயத்தை குறைப்பார் உங்கள் ரெண்டை பாப்பார் தனவரவை கூட்டுவார் அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம் அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார் அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார் அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பே தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் ஒருத்தருக்கு ஆயுளே ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது இப்போ மார்கண்டியனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால குரு பார்வை கிடச்சதால் அவனுக்கு வந்து ஆயுள் பாவும் கொடுத்து அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும் பை செகண்டில் காணாமல் போயிடும் அப்படி பத்து நாள் தூங்கல சாமி நான் நான் தூங்கி மூணு மாதம் ஆகுது நான் தூங்கி ஆறு மாதம் ஆகுது ஒரே மன உளைச்சலாக இருக்குது ஒரே டிப்ரெஷனாக இருக்குது ஒரே கவலையாக இருக்குது ஒரே குழப்பமாக இருக்குது இது நினச்சி நினச்சி வளர்ந்துகிட்டு இருக்கேன் அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான் எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை அப்போ அந்த குரு பார்ப்பாரையானால் ஒரே ஒரு நொடியில் ஒரு பை செகண்டில் பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும் அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி இன்னும் கூட குருவை பற்றி நல்லா வசதியாக சொல்லலாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது அப்போது இப்போ அந்த குருவானவர் பயிற்சி அடைகிறார் எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி பத்தொம்போது நிமிஷத்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொம்போது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ராசிக்கு அந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் அப்போ பாருங்கள் மே ஒன்றாம் தேதி குரு பயிற்சி புதன்கிழமை வருது அன்றைக்கி நட்சத்திரம் திருவோணம் அன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொம்பது மணிக்கு அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுக்கோமே அஞ்சு பத்தொம்போதுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார் சந்திரன் உச்சமான குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்கு ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா சம்மந்தம் இருக்கு குரு பகவான் உச்சமடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடக லக்னம் உண்மையா இல்லையா சந்திரன் வீட்டில் குரு பகவான் அடைகிறார் அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்க உச்சமடைகிறாருன்னா சுக்கரனுடைய வீட்டில் உச்சம் உச்சமடைகிறார் அதோடு மட்டுமல்ல சுக்கரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கரன் சேர்ந்த என்னங்க ஒரு மகாலட்சுமி யோகம் அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம் அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம் கோல்டு அதுக்கும் மேலே என்னென்ன உண்டு பிளாட்டினம் இருக்குது வைரம் இருக்குது வைடூரியம் இருக்குது கோமேதகம் இருக்குது எல்லாம் குரு சுக்கரன் படங்காசு எல்லாம் சுக்கரன் தான் அப்போது இந்த இருவரும் வைரம் வைடூரியம் கோமேதகம் நவ நந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள் பணம் காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம் அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம் அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பயிற்சி உலகத்துக்கு நல்லது நம்ம நாட்டுக்கு நல்லது குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும் நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது அரசியல் சிறப்பாக இருக்கும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேற்படும் இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குருபெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம் வாருங்கள் அன்பார்ந்த ராசி அன்பர்களே ராசி அன்பர்களே அற்புதமான குரு பெயர்ச்சி உங்களுக்காகவே செதுக்கி வைக்கப்பட்ட சிற்பம் போல் ஒருத்தர் போயிட்டு எங்கள் கோவிலுக்கு ஒரு மீனாட்சி செலவு வேணுங்க எங்கள் ஊருக்கு ஒரு புள்ளியார் செல்ல வேணுங்கன்னா எங்கள் புள்ளையார் கொஞ்சம் குண்டாக இருக்கணும் அந்த கையில் மோதகம்லாம் நல்லா தெரியணும் அற்புதமாக தெரியணும் கண்ணு திறந்து பார்க்குற மாதிரி இருக்கணும் இப்படிலாம் அந்த ஊர் ஜனங்கள் சொல்லிட்டு வருவாங்க முருகன் வந்து சிரிச்ச முகமாக இருக்கணும் மயிலெலாம் அந்த ரே ரேகையெல்லாம் அது அதுபோல் சொல்லி செதுக்கப்பட்ட சிற்பங்களைப் போல கண்ணீராசி அன்பர்களுக்காக செதுக்கப்பட்ட ஒரு அற்புதமான கால நேரம் நல்ல நேரம் உங்களுக்கு துவங்குகிறது கண்ணீராசி நண்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும் நிறைய பேர் உங்களை பக்கத்துல இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க அந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலை இருக்கும் மனைவி மக்கள் பெற்றோர்கள் அல்லது நல்லா நெருங்கி பழகக்கூடியவர்கள் அவங்கள்ட்ட கூட நிறைய நேரங்களில் மன வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் அப்போ கன்னீராசி நேர நேயர்களே அதனால் நிறைய நிறைய நண்பர்கள் பிரிஞ்சிருக்கலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம் அல்லது நிறைய நிறைய ரிலேஷன்ஷிப்பையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம் அப்போ அந்த மாதிரி இழப்புகள் பிரிவுகள் இருக்குமேயானால் அதெல்லாம் போன வருஷத்தோடு முடிஞ்சு போச்சு நிச்சயமாக நான் எழுதி கொடுக்குறேன் கன்னிராசி என்பர்களே உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள் உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள் நீங்கள் ஒன்றும் ஓட விட மாட்டீங்க எப்படி காலமோ நேரமோ அவங்கள உங்கள் முன்னாடி கொண்டு வந்து ஒரு விரோதியாக நிப்பாட்டிச்சோ அதே போல் இப்போ கன்னிராசிக்கு ஒரு நல்ல நேரம் வந்திருக்குது அந்த நல்ல நேரம் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள வந்து ரிவேஸ் கீர் போட வைக்கும் உங்களை பார்த்து அவங்க பயந்து யார் உங்களை மிரட்டினாங்களோ அவங்களே உங்கள்ட்ட பணிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் கன்னிராசி நேரத்தில் அப்படி என்ன அற்புதம் நடக்குது கன்னிராசிக்கு அப்படின்னு கேட்டாக்கா ராசிக்கு ஒன்பதாம்பது வீடு என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் சுக்கரன் கன்னி லக்னமானாலும் கன்னி ராசியானாலும் இதை கவனிக்க வேண்டும் கண்ணி ஆனாலும் கண்ணீர் லக்னமானாலும் எனதருமை கன்னி ராசி நேயர்களே உங்கள் ராசி லக்னத்திற்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் முழு சுபராக விளங்கக்கூடிய சுக்கரன் அந்த முழு சுக்கரன் குருவுக்கு சுபராக விளங்குகிறார் நண்பர் நட்பு கிரகமாக விளங்குகிறார் ஆகியனாலே அந்த இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிரனுடைய வீட்டில் அமரக்கூடிய அந்த குரு எல்லா யோகத்தையும் எல்லா பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறார் பாக்கியம்னா என்னங்க எல்லா பாக்கியமும் ஆரோக்கியம் அது ஒரு பாக்கியம் வேலை வாய்ப்பு வருமானம் அது ஒரு பாக்கியம் தொழில் அமைப்பு அது ஒரு பாக்கியம் அதே போல் வருமானம் அது ஒரு பாக்கியம் நோய் நொடியில்லா வாழ்க்கை அது ஒரு பாக்கியம் உரிய காலத்தில் உரிய பருவத்தில் நடக்கக்கூடிய மங்கள விசேஷங்கள் அது ஒரு பாக்கியம் அப்போ அந்தந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டிய எல்லா விசேஷங்களும் நடக்குமே ஆனால் அதுவும் இல்லாமல் ஒரு பாக்கியம்தான் இப்படியாக ஒன்பதாவது வீட்டில் அதே போல் தனம் குடும்பம் வாக்கு இந்த மூன்று விஷயத்தையும் இந்த மூன்று சப்ஜெக்டையும் குரு பகவான் வாரித்தருகிறார் குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் தான் சொன்னே புரிந்து கொள்ளாத உறவுகள் கூட உங்களை புரிந்து கொள்ளுவார்கள் சரி வர உங்களுக்கு புரிஞ்சுக்கல அவங்க கூட என்ன பண்ணுவாங்க உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க நல்ல முறையில் முன்னேற்றம் ஏற்படும் ராசி அன்பர்களே நல்ல முன்னேற்றம் இருக்கும் குறிப்பாக கணவன் மனைவி இடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும் என் மருமக கூச்சி போயிடுத்து சாமி அங்கே போய் உட்காந்துருக்கு எங்கள் வீட்டம்மா போயிட்டாங்க மனைவி போய் அங்கே உட்காந்துருக்கு அங்கே வரமாட்டேங்கிறாங்க எங்கள் வீட்டுக்கார என்ன கூப்பிடுவாரா மாப்பிளா வருவாரா இந்த மாதிரியான கேள்விகள் அப்போது கணவன் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் காதல் திருமணங்கள் காதல் திருமணங்கள் நான் ஒருத்தனை விரும்புகிறேன் ஆனால் வந்து நட்சத்திர பொருத்தமில்லை ரஜு குணம் ஆரோகணம் அவரோகணம் இதெல்லாம் நீங்களே பார்த்துக்கிறீங்க அந்த மாதிரி அந்த காதல் ஒற்றுமைகள் கை கூடும் திருமண யோகங்கள் கை கூடும் இன்னும் சொல்ல போனால் கன்னிராசி என்பர்களே காதல் திருமணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு பெற்றோர்கள் நல்லாசிகளோடு அதுதான் அதுதான் முக்கியமங்க பெற்றோர்களுடைய நல்லாசிகளோடு அந்த காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அங்கேயும் ஒருதலை பட்சமாக இருக்குமேயானால் அந்த பொண்ணு எனக்கு கிடைக்குமா அந்த பையன் எனக்கு கிடைப்பானா அதில் ஏதேனும் ட்ரபுள்கள் இருக்குமேயானால் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் விலகும் கன்னிராசி என்பர்களே சரி அப்போது அதே போல வருமானம் கைகூடும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் விலகும் கண்ணிராசி என்பர்களே பண கஷ்டம் விலகும் பணவரவு தனவரவு அதிகரிக்கும் வருமானம் அதிகரிக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இன்னும் சொல்ல போனால் கண்ணிராசி என்பர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகும் மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அப்படி என்ன கடன் சுமைகள் இருக்கு அப்படி என்ன கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக ராசி என்பவர்களுக்கு அபரிமிதமான கடன் வெளியில் சொல்ல முடிய முடியாத சில ஒரு சில கடன் பிரச்சனைகள் இருக்கலாம் முப்பது கோடி நாற்பது கோடி ஐம்பது கோடி அப்போ அந்த மாதிரி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்கும் ஏனால் அதெல்லாம் உரிய வழிபாடுகள் இந்த இந்த பொந்தவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்திருக்கு குரு நல்ல இடத்திற்கு வந்திருக்கிற யாராவத்தன் மூலியமாக ஒரு நல்ல குரு கடைச்சி வழிகாட்டுதல் பிரகாரம் அதற்குரிய ஆலய வழிபாடுகள் அல்லது பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நேரம் கடன் சுமைகள் குறையும் கன்னிராசி அன்பர்களே அதே போல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் தனியார் வேலையானாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் சட்ட ரீதியான சட்ட சிக்கல்களில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க அந்த சட்ட சிக்கல்கள் விலகும் அதே போல் உங்களுக்கு அந்த அரசு அந்த அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிஸ் நிறைய கன்னிராசி என்பர்கள் என்கொயரி நடக்கும் அந்த மாதிரி என்கொயரி நடக்குது அல்லது இது என்ன ஒரு ரைடு நடக்குதுன்னா நிச்சயமாக அதுலேருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படி இல்லைன்னா இப்படி சொல்லலாம் உங்களுக்கு ஃபேவரபிளான ஜட்ஜ்மெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கண்ணிராசி அன்பர்களே அதே தான் செய்வினை கோளார்கள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் நம்பி ஏதேனும் சிக்கலில் போய் மாட்டின்னு இருப்பீங்களே ஆனால் அந்த சிக்கலில் இருந்தும் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கண்ணிராசி நேயர்களே அப்போ அரசியல் நெருக்கடிகள் அரசியல் பழிவாங்குதல் அல்லது எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு பகை விரோதம் இதெல்லாம் கண்ணிராசிக்கு அதிகமாக இருக்கும் குறிப்பாக கூட தொழில் பண்ணக்கூடியவங்க தொழில் போட்டியாக பண்ணக்கூடியவங்க இருக்கக்கூடிய போட்டி தொழில் போட்டி தொழில் எதிரி உத்தியோகப் போட்டிகள் உள்நாடு வெளிநாடு இங்கே இருக்கக்கூடிய கண்ணிராசி என்பர்களே அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் எதிரிகளுடைய பிரச்சனைகள் குறையும் கண் திருஷ்டிகள் இருக்குமேயானால் திருஷ்டியால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும் அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும் அந்த சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த விபத்துக்கள் எல்லாம் குறையும் கவலை வேண்டாம் மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும் ஒரு அச்சம் இருக்குமே ஆனால் ஒரு பயம் இருக்குமே ஆனால் அந்த மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும் எனது அருமை கன்னிராசி அன்பர்களே அதோடு மட்டுமல்ல மனக்கவலைகள் மனக்குழப்பம் மன கஷ்டம் மெயினாக டிப்ரெஷன்ஸ் மனசு ஒரு பதட்டமாகவே இருக்கிறது யாரோ ஒருத்தர் ஒன்றுமே செய்ய முடியல சாமி அவர் ரொம்ப அநியாயம் பண்ணுறா என்னால் ஒன்றுமே பண்ண முடியல எல்லா தெய்வமும் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது அந்த மாதிரி கடுமையான காலதோஷங்கள் கேது இருக்கார் கண்ணியில் வச்சு செய்வார் கண்ணியை அப்போ கடுமையான காலதோஷங்கள் இருந்தாலும் எந்த தெய்வமும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது சாமி ஒரு விரோதி அவர் அநியாயம் அக்கிரமம் செய்யக்கூடியவன் அவன் வந்து ராசியை ஆட்டி சாமி எந்த தெய்வமும் முறையல்ல அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்ப இதெல்லாம் அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான வழிபாடுகள் என்ன என்பதை தெரிந்து அதை ஆனால் நீங்களும் ராஜாவாகலாம் நீங்களும் வெற்றி பெறலாம் எனதருமை கண்ணிராசி நேர்களே அப்போ நல்ல நேரம் திரிகோணத்தில் குரு ஜென்ம கேது குரு கேது வந்தாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம் என்பதை மறந்து விடாதீர்கள் கன்னிராசிக்கு இது கோடீஸ்வர யோகம் ஏன்னா குரு கேது தொடர்புனாலே என்ன சொல்கிறாங்க அது ஆன்மீகமாக இருக்கும் அங்கே போனால் இங்கே வரலாம் கண்டிப்பாக அது ஒரு கோடீஸ்வர யோகம் நல்ல உயர்வை கொடுக்கும் நல்ல வெற்றியை கொடுக்கும் எனதருமை கன்னிராசி அன்பர்களே அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் கடன் சுமைகள் குறையும் அதோடு மட்டுமல்ல கன்னிராசி என்பர்களே நிறைய வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வேலைக்காக பிஸ்னஸ்க்காக வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் குடும்பத்தை வெளிநாட்டை கூப்பிட்டு போகிறது மனைவியை கூட அழைச்சிட்டு போகிறது பசங்களை கூப்பிட்டு போகிறது அங்கேயே செட்டில் ஆகிறது அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க அங்கே விசா சம்திங் ப்ராப்ளம் விசா ப்ராப்ளம் என்கொரி ப்ராப்ளம் ரெனிவல் ப்ராப்ளம் அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாமும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி அன்பர்களே அப்ப பிரயாணங்கள் ஏற்படும் வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் கவர்மெண்ட் ஜாப்பு பிரைவேட் ஜாப்பு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் ப்ரமோஷன்ஸ் அதிகரிக்கும் நல்ல போஸ்டிங் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசியல் தலைவர்கள் கண்ணீராசியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இது யோகமான காலம்தான் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனாலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் கண்ணீராசியைச் சேர்ந்த அரசியல் நண்பர்களே அரசியல் தலைவர்களே ஏன்னா முக்கியமான அரசியல் தலைவர் எனக்கு தெரிஞ்சு கண்ணீராசியில் இருக்காங்க அலட்சியமாக இருக்கக்கூடாது எல்லாம் பணங்காசு எல்லாமே இருந்தும் பிரயோஜனம் இல்லை அந்த அதிகாரம் கையில இருக்கணும் அதே போல அந்த எல்லா சூழ்ச்சிகளையும் வெல்வதற்கான அந்த பலம் உங்ககிட்ட இருக்கணும் பவர் உங்ககிட்ட இருக்கணும் அப்ப நிச்சயமா கன்னீராசி என்பர்களே அவரவர்கள் இந்த ஒரு நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்தணும்னா அவரவர்கள் பிறப்பு ஜாதகம் நீங்கள் அரசியல் தலைவராக இருந்தாலும் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சோஷியல் மீடியா மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் தாழ்ந்த இடத்தில் இருந்தாலும் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த குரு பெயர்ச்சி நேரம் ரொம்ப நல்லா இருக்குது உங்களுடைய வழிபாடுகளை தெரிந்து ஆலய வழிபாடுகளை தெரிந்து ஆனால் நீங்கள் தான் ராஜா என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெயவராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்